ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் கிழங்கு வாங்க போனோம். அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கிழங்கு வாங்க போகிறோம். ஏன்னா சென்னையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுல்ல, அதனால வந்து நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வாங்கலாம்ட்டு அந்த தோட்டத்துக்கு போனோம். நாங்கள் எப்பயும் தோட்டத்தில் வாங்குவோம். அங்கே கம்மியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் வாங்குறதுக்காக இன்றைக்கி போகிறோம். நாங்கள் ரொம்ப சுற்றி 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 வந்து எங்களுக்கு கிழங்கு கிடைக்கவே இல்லை. நாங்கள் வாங்குற இடத்துல அவங்க ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு.
ஆ.
இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் வந்து சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு நாள் நாங்கள் தள்ளி வந்திருந்தாலும் எங்களுக்கு வந்து கிழங்கு கிடச்சிருக்காது. நாங்கள் ஆல்ரெடி அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொன்னதுனால அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டாங்க கிழங்க.
ஒரு 2 நாள் ஆகும்ண்ணா. அதுக்கேத்த மாதிரி.
2 நாள் வாங்க.
சரி பிடுங்கும் போது வீடியோ எடுக்கலான்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு.
யாருன்னு தெரியல.
ஆனால் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுனால அந்த அண்ணா சீக்கிரமே வந்து பிடுங்கி எடை போட்டு வச்சிட்டாங்க.
ஏசாமே வாங்க வாங்க வாங்க.
நாங்கள் 20 கிலோ வாங்கினோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு, அண்ணி வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் இங்கேருந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
அவ்ளோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு போல.
இல்லை இருக்குதா? இது இருக்கு.
இந்த கிழங்குலாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம சீசன் இருக்கும்போதே வந்து சாப்பிட்டுக்கணும். ஆனால் சீசன் ஃபுல்லாக கிடைக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போலாம் சீக்கிரமாக முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கேயே வந்து பிடுங்கி க்ளீன் பண்ணி எடை போட்டு வேணுன்றவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
ஒன்றாவாதுடா, 2 நாள் ஒன்றாவாது. இப்போதானே பிடுங்க, நான் தான் பிடுங்க. என்னது நீ எடுத்து போட்டுக்க. யாழேங்க வா. ஏய் அவளை தூக்கிட்டு போக முடியாதுடா, ரெண்டு தான் போடு.
நான் வந்து பிடுங்குற வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் எடுக்க முடியாதனால சரி ஒரே ஒரு கிழங்கு மட்டும் பிடுங்கி கொடுங்க, பிடுங்குற வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து ஒன்று மட்டும் பிடுங்கி கொடுத்தாங்க.
நீங்க வா, அங்க வா. வாங்க. ஒண்டியுமே இழுக்க முடியாதுண்ணா, வாணா.
பாருங்க, கிழங்க வந்து இப்படி தான் பிடுங்குவாங்க.
This is how they பிடிக்கிறாங்கன்னு டக்குன்னு எடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, ஆ வீட்டுக்கு தான்.
அம்மாங்க வந்து குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறாங்கல்ல, அவங்க இதை பச்சையாகவும் அவிச்சு பொரியல் எப்படி சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப நல்லது.
நான் வீடியோ போஸ்ட் பண்ணா
வீடியோக்கா?
ம், நீங்கள் பிடிங்கி போதெல்லாம் வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் போட்டுருவேன்.
ஸோ அவங்க தினமும் இந்த கிழங்கு சாப்பிட்லாம்.
ஆ,
ஏய் அப்பெல்லாம் போட்டுறாதீங்கடா.
இல்லை குழந்தைங்களுக்கும் சால்ட்ஸ் கொடுக்குறோம்ல, அவங்களுக்கும் வந்து இது அவிச்சி நம்ம
இன்ஜினியர் வந்துட்டு நீ கிழங்கு போடாமல் போயிட்டியா?
ஒன்று இருக்கு இதில்.
கொடுக்கலாம்.
அது
மாவுச்சத்து இருக்கிறதுனால ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு, எல்லாருக்குமே இந்த கிழங்கு நல்லது.
இதான் மூணு
ஆனால் வந்து சுகர் பேஷண்ட் வந்து இதை சாப்பிடக்கூடாது சொல்கிறாங்க.
அதில் பொடி கொடு.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது.
அண்ணா ரொம்ப பொடியா போடாதண்ணா.
வீட்டுக்கு தான் கொண்டு போகிறேன்.
தெரியுதுண்ணா, ரொம்ப பொடி வேணாம்.
நான் என்ன சொன்னேன்,
ரொம்ப பொடி இருந்துச்சுன்னா ரொம்ப பொடி
நாங்கள் இதுக்கு காசு கொடுக்கல, அந்த அண்ணாவே வந்து பரவாயில்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதில் தான் பொடியே போடாதான் போட்ட பொடியே போடல.
அது வேற இடத்துக்கு போகுது, அதனால தான் பொடி வேணாம்.
நானே அவங்களுக்கு அது கீரை பொடி.
பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு.
இல்லை அதை இழுத்தோம், கம்பி இருந்துச்சா ஓடி போச்சு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
தூக்கி போய் பாப்பா என்கிட்ட கொடுத்துட்றியா?
நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட எங்கேயாவது கிடைச்சா இந்த கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் தினமுமே இந்த கிழங்கு இருக்கும். நாங்கள் வேக வச்சு வேக வச்சு சாப்பிடுவோம், பச்சையாகவும் சாப்பிடுவோம். இந்த பிடுங்கி வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் எதுக்காகனா இதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நடுவாங்க அடுத்த வருஷத்துக்காக. மொத்தம் இது வந்து 10 மாதம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. இதனால தான் இதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. மறுபடியும் கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக நடுவாங்க. Thanks for வாட்சிங்.